இவங்க கிட்ட கிடைக்கக்கூடிய சாம்பார் வேற எந்த வெஜ் ஹோட்டலுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ welcome ஹோட்டலில் என்னென்னலாம் வந்து ஸ்பெஷல் அப்படின்றத சாப்பிட்டு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இட்லி, சாம்பார், வடை. ஸோ அந்த சாம்பாரோட டெக்ஸ்டர் பார்க்கும்போதே பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கட்டியாக ஒரு ஆரஞ்சு ஃப்ளேவரில். ஸோ எப்படி இருக்குன்னு சாப்பிட்றலாம். ஃபஸ்ட்டு பேப்பர் ரோஸ்ட். நான் வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜ் பேப்பர் ரோஸ்ட்லாம் கேட்கல, நார்மலாக பேப்பர் ரோஸ்ட் தான் கேட்டேன். அதுவே இந்த எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸில் இருக்குது. ஆக்சுவலாக சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கா இல்லை தோசை டேஸ்ட்டாக இருக்கான்னு தெரில, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. ஆனியன் பொடி ஊத்தாப்பத்தை பாருங்களேன், அந்த கலரே நம்மளை வந்து இழுக்குது. அந்த பொடி வாசனையும் ஆனியன் வாசனையும் பயங்கரமாக வருது. என்னதான் வந்து சென்னையில் நிறைய வெஜ் ஹோட்டல்ஸ் இருந்தாலும் இவங்க கிட்ட கிடைக்கக்கூடிய சாம்பார் வேறு எந்த வெஜ் ஹோட்டலுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ welcome ஹோட்டலில் என்னென்னலாம் வந்து ஸ்பெஷல் அப்படின்றத சாப்பிட்டு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ போகலாம் வாங்க. இன்னும் மணி 7 கூட ஆகலை, 6 ஆகலை, கிட்டத்தட்ட 5:30 தான் ஆகுது. அதுக்கே இங்கே க்ரௌடு பார்த்தா தெரியும் எவ்வளோ க்ரௌடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. கீழே நமக்கு உட்கார்றதுக்கே இடம் இல்லை, அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஹோட்டல் டீம் கிட்ட பேசி நமக்குன்னு தனியாக மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப்பை வாங்கிட்டோம். அங்கே உட்காந்து தான் அவங்களுடைய ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிட போகிறோம். முக்கியமாக சாம்பாரை வந்து டேஸ்ட் பண்ண போகிறதில்ல, அதை குடிச்சு பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாரும் வந்து இங்கே இட்லிக்கு சாம்பார் தொட்டுக்க மாட்டாங்க, சாம்பாருக்கு தான் இட்லி தொட்டுப்பாங்க. ஸோ அதே தான் நம்மளும் பண்ண போகிறோம். ஸோ ஆரம்பிக்கலாங்களா? ஃபர்ஸ்ட்டு welcome ஹோட்டலுடைய அவங்களுடைய ஸ்பெஷல் ஸோ இட்லி, சாம்பார், வடை. ஸோ அந்த சாம்பாரோட டெக்ஸ்டர் பார்க்கும்போதே பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கட்டியாக ஒரு ஆரஞ்சு ஃப்ளேவரில். ஸோ எப்படி இருக்குன்னு சாப்பிட்றலாம். ஃபஸ்ட்டு இட்லி அப்படியே புட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மாவாக வருது. பயங்கரம். இட்லிக்கு சாம்பார் இல்லை, சாம்பாருக்கு தான் இட்லி, அந்த மாதிரி இருக்கு. அண்ட் வடை நல்லா பெருசாக மொறு மொறுன்னு ஒரு வடை. இட்லியே பயங்கரம், அதை விட வடை இன்னும் பயங்கரம். லைட்டாக தேங்காய் கட்டி சட்னியோட இட்லி அப்படியே புட்ட உடனே அப்படியே கரைஞ்சிடுது. மாதிரி தழும்பு தழும்பு சாம்பார் ஊற்றி. இப்போ தெரியுது ஏன் கீழே அவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு. 2 கப் சாம்பார் பார்சல் வாங்கிட்டு போகலான்னு இருக்கேன். ஓகே, அவங்களுடைய புதினா சட்னி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நல்லா பயங்கர ஒரு புதினா சட்னி. வா, சூடாக ஆவி பறக்க பறக்க சாம்பார் மிதக்க மிதக்க அது மேலே ஆனியனை அப்படியே கட் பண்ணி போட்டு அவங்களுடைய சாம்பார் வடை. சாம்பார் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. ஆஹா, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாம்பாரோட டேஸ்ட் ஆல்ரெடி நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். இந்த சாம்பாரோட ஊறி போயிட்டு அப்படியே அந்த கட் பண்ணி போட்ட ஆனியனோட சேர்த்து சாப்பிடும்போது இனிமேல் டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் சாம்பார் வடையை வச்சுக்கலாம் போல இருக்குது. அப்படி இருக்குது அந்த வடை. நெக்ஸ்ட்டு வந்து பேப்பர் ரோஸ்ட். நான் வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜ் பேப்பர் ரோஸ்ட்லாம் கேட்கல, நார்மலாக பேப்பர் ரோஸ்ட் தான் கேட்டேன். அதுவே இந்த எக்ஸ்ட்ரா லார்ஜ் சைஸில் இருக்குது. அண்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். பாருங்க, உடைக்கும் போது அந்த சவுண்டு கேட்குது உங்களுக்கு. அண்ட் அவங்க சாம்பார் தான் ஃபேமஸ். ஸோ அவங்க சாம்பாரை ஊற்றி சாப்பிட்ருவோமா, பேப்பர் ரோஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா. ஆக்சுவலாக சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கா இல்லை தோசை டேஸ்ட்டாக இருக்கான்னு தெரில. ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. தி ஓஜி பேப்பர் ரோஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும் இவரை. ஆனியன் பொடி ஊத்தாப்பத்தை பாருங்களேன், அந்த கலரே நம்மளை வந்து இழுக்குது. அந்த பொடி வாசனையும் ஆனியன் வாசனையும் பயங்கரமாக வருது. ஃபஸ்ட்டு சாம்பார் தான். அஃப்கோர்ஸ் சாம்பார் கூட நல்லா இவனை டிப் பண்ணி ஊத்தாப்பம் செம்ம சாஃப்டாக இருக்குது. அண்ட் அந்த பொடியோட ஸ்பைசினஸ்ஸு சாம்பாரோட வச்சு சாப்பிடும்போது இப்போ தான் தெரியுது ஏன் 5 மணிக்கெலாம் இவ்வளோ கூட்டம் இருக்குங்கன்ட்டு. கீ பொங்கல் பாருங்களேன், சாம்பார் சட்னி கொடுத்துருக்காங்க. அண்டு பொங்கல் பாருங்களேன், பார்க்கும்போதே அந்த டெக்ஸ்டரே வந்து அப்படியே நாக்கு ஊறுது. சீரகம்லாம் போட்டு மிளகு போட்டு நெய் மிதக்க மிதக்க நல்லா அவ்வளோ சாஃப்டான ஒரு பொங்கல் பயங்கரமாக இருக்குது. அப்படியே சாம்பார் சட்னி ஊற்றி பிசைஞ்சு அடிச்சோன்னா அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ welcome hotel பொறுத்தளவு ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் வந்து.
அதிகமாக இட்லி சாம்பார் கேட்பாங்க. காலை டிஃபன்னாக்கா பொங்கல்.
சோலாபுரி அதெல்லாம் ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஃபுட்டு தான் இங்கே வந்து.
Customers are the God. Family மாதிரி பழகிட்டோம் கஸ்டமர் நிறைய பேர்கிட்ட. That's how the tradition continues. அப்பா அது மாதிரி வளர்த்து விட்டாரு. அப்பாவுக்கு வந்து கஸ்டமர் எதிர்க்க நாங்கள் கால் மேல் கால் போட்டு உட்காந்தாலே கோவம் வரும். இந்த ஏரியாவில் there were 8 hotels when we started. இன்னைக்கு 2 பேர் தான் இருக்கும். லக்குன்னு கூட சொல்லலாம். க்ரௌட் மெயின்டைன் ஆகுறது லக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய ஹோட்டல்ஸ் have closed.